ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவில் நம்ம தரிசனம் பண்ண போகிறது நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய புனிதமான நூல் ஸ்ரீ சாய் சச்சரிதத்தில் அத்தியாயம் முப்பதில் ஸ்ரீ சப்தரிங்கி தேவி கோயிலை பற்றி அழகாக சொல்லியிருப்பாங்க. இந்த சப்தரிங்கி தேவி கோயிலை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் தரிசனம் பண்ண போகிறோம். ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே இந்த வீடியோ பதிவை நீங்கள் முழுமையாக பார்க்கணும். நம்ம பாபாவுடைய நூல் ஸ்ரீ சாய் சச்சரிதத்தில் அத்தியாயம் முப்பதில் நாசிக் அடுத்த வனியில் அமைஞ்சிருக்கும் ஸ்ரீ சப்தரிங்கி தேவி கோயிலை பற்றி தெளிவாகவும் சொல்லியிருப்பாங்க. இந்த கோயில் நாசிக்கிலிருந்து எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு, ஷிரடியிலிருந்து எவ்வளோ கிலோமீட்டரில் போனால் இந்த கோயிலுக்கு போகணும், இந்த கோயிலுடைய சிறப்பு அம்சம் எல்லாமே இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் ஒன் பை ஒன்னாக நம்ம பேச போகிறோம். சைராம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சைராம். omsairam சைராம். நம்ம பாபாவுடைய ஸ்ரீ சாய் சச்சரிதத்தில் அத்தியாயம் முப்பதில் ஸ்ரீ சப்தரிங்கி தேவி கோயிலை தெளிவாக சொல்லியிருப்பாங்க. அதாவது இந்த கோயிலோடைய பூச்சாரி திரு காக்காஜி வைத்தியா பார்த்தீங்கன்னா சப்தரிங்கி தேவியை வந்து வழிபடக்கூடிய ஒரு பூச்சாரி. அவருக்கு மனசார்ந்த சில பிரச்சனைகள் இருக்கும். எதற்காக நம்ம மனம் சோர்வடைவது அவருக்கு தெரியாது. அப்போ அவர் தேவியாண்ட வேண்டுவார், அம்மா எனக்கு மனசார்ந்த பிரச்சனைகள் வருது, என் மனக்கவலை தீரத்துக்கு எனக்கு வழிகாட்டுங்கம்மா அப்படின்னு தேவியாண்ட வேண்டுவார். தேவியும் காக்காஜி வைத்தியாவுக்கு பிரத்யேகமாக காட்சி கொடுப்பாங்க. உன் மனப்பிரச்சனை நீங்கணும்னா நீ உடனடியாக ஷிரடியில் இருக்கும் சாய்பாபாவை போய் பாரு, சாய்பாபாவை போய் பார்த்த உடனே உனக்கு மனசார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கன்னு சொல்லிட்டு சப்தரிங்கி தேவி வந்து திரு காக்காஜி வைத்தியாவுக்கு வந்து சொல்லியிருப்பாங்க. தேவியும் கனவு காட்சி கொடுத்த உடனே மறைஞ்சிருப்பாங்க. இவர் என்ன பண்ணுவார்னா, ஷிரடி அப்படின்னு சொல்கிறது இவருக்கு நாசிக் திரும்பலகேஸ்வர் நினைப்பார். நாசிக் வந்து அங்கே பத்து நாள் தங்கி அங்கே பஞ்சாட்சரம்லாம் ஓதி மீண்டும் வனியில் உள்ள ஸ்ரீ சப்தரிங்கி தேவி கோயிலுக்கு வந்துடுவார். அவருக்கு மனசார்ந்த பிரச்சனைகள் நீங்கி இருக்காது. அப்பவும் தேவியாண்ட வேண்டுவார். தேவி மீண்டும் ஒரு பிரத்யேகமான காட்சி கொடுப்பாங்க. காக்காஜி கண்டு சொல்லுவாங்க, நான் உன்னை போக சொன்னது வந்து ஷிரடியில் இருக்கும் சமர்த்த சாயை போய் நீ பாரு, நீ வந்து திருமலகேஸ்வரண்ட போயிருக்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ அவர் ஷிரடிக்கு போகிறதுக்கு ஆயத்தமாக இருப்பார். எப்படி போகணும்னு தெரியாது. இந்த நிலையில் பாபா வந்து ஷியாமாவை வந்து ஷிரடியிலிருந்து இங்கே அனுப்புவார். சைரம். ஷியாமா வந்து சிறு வயதில் தீவிரமான நோய்வாய்ப்பட்டிருப்பார். அப்போ ஷியாமாவுடைய அம்மா வந்து சப்தரிங்கி தேவியை வந்து வேண்டுவாங்க. ஏன்னா சப்தரிங்கி தேவி தான் ஷியாமாவுடைய குலதெய்வம். அப்போ அவங்க அம்மா வேண்டுவாங்க, என் மகனுக்கு பூரணமாக உடல் நலம் குணமாயிடுச்சுன்னா என் மகனை வந்து உன்னுடைய பாதத்தில் ஒப்படைக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீ சப்தரிங்கி தேவியை வேண்டுவாங்க. இப்படியே காலம் போகும்.
மீண்டும் அவங்க அம்மாவுக்கு வந்து வயதாகும். அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவுக்கு தோல் சார்ந்த பிரச்சனைகள்லாம் வரும். அப்போ மீண்டும் ஒரு பிரார்த்தனை தேவையான வேண்டுவாங்க, என்னுடைய தோல் சார்ந்த பிரச்சனை முழுமையாக சரியாகணும், அதே நிலையில் என்னுடைய பையனுக்கு ஏற்பட்ட தீராத நோயும் முழுமையாக தீரணும், இது ரெண்டும் தீர பட்சத்தில் உங்கள் கிட்ட வந்து எங்களுடைய வேண்டுதலை நாங்கள் ஒப்படைக்கிறோம் அப்படின்னு ஷியாமாவுடைய அம்மா வந்து வேண்டியிருப்பாங்க. இப்படியே காலங்கள் கடந்து முப்பது ஆண்டுகள் போயிடும். முப்பது ஆண்டுகள் கழித்து ஷிரடியில் ஒரு ஜோசியர் வருவார். அப்பவும் ஷியாமாவை பார்த்து சொல்லுவார், உங்கள் வீட்டில் குடும்ப கஷ்டம் இருக்கிறது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து தெய்வத்தோடைய வேண்டுதலை வந்து மறந்துட்டீங்க அப்படின்னு ஞாபகப்படுத்தியிருப்பார். ஷியாமாக்கு அந்த இள வயதில் அவங்க தாய் பண்ண அந்த வேண்டுதல் வந்து ஞாபகம் வரும். உடனே அவர் வந்து ஷிரடியில் பாபா கிட்ட வருவார். பாபானை வந்து விஷயத்த சொல்லுவார். பாபாவும் உடனே தாமதிக்காத ஒரு கொல்லனை ரெடி பண்ணி அந்த கொல்லன் மூலியமாக ஒரு ஜத வெள்ளி கொலுசை வந்து செஞ்சுட்டு உடனே சப்தரிங்கி கோயிலுக்கு போயிட்டு தேவிக்கு காணிக்கையாக செலுத்து உன்னுடைய பிரார்த்தனை எல்லாம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு பாபா வந்து ஷியாமாவை வந்து வணிக்கு அனுப்புவார். ஷியாமாவும் வணிக்கு வந்து அவருடைய பூஜைகள் எல்லாம் பண்ணி வேண்டுதலை நிறைவேற்றுவார். அப்பவும் காக்காஜி வைத்தியா வணியோடைய கோயிலுடைய பூச்சாரி எங்கிருந்து வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க ஷியாமாவை. நான் ஷிரடியிலிருந்து வந்திருக்கேன் அப்படின்ன உடனே பாபாவை தெரியுமா, பாபா எங்கள் கூட தான் இருப்பார், எங்கள் கூட தான் சாப்பிடுவார், நாங்கள் எல்லாம் அவர் கூட்டுறவுல தான் இருக்கிறோம் ஷியாமா சொல்லுவார். இதை கேட்ட உடனே திரு காக்காஜி வைத்தியா வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டு ஷியாமாவை வந்து கட்டி பிடிச்சிருப்பாரு. ஷியாமாவுடைய வேண்டுதல் தேவிக்கு சப்தரிங்கி தேவிக்கு செலுத்தின பிறகு ரெண்டு பேருமே புறப்பட்டு ஷிரடிக்கு வருவாங்க. ஷிரடிக்கு வந்த உடனே திரு காக்காஜி வைத்தியா பாபாவுடைய பாதாரவிந்தத்தில் சரணாகதி அடைவார். அப்படி சரணாகதி அடைஞ்சு பாபாவுடைய முகத்தை பார்க்கும் பொழுது அவருக்கு வந்து கண்ணீர் பெருக்கெடுக்கும். அப்போ தேவி சொன்ன விஷயங்கள் எல்லாமே அவருக்கு ஞாபகம் வரும். ஏன்னா தேவி சொல்லி அனுப்பிச்சிருப்பாங்க, நீ பாபாவை பார்த்த உடனே உனக்கு மனசார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பாபாவுடைய திருமேனியை பார்த்த உடனே அவர் மனசார்ந்த பிரச்சனைகள்லாம் நீங்கிருக்கும். பாபா வந்து ஒரு வார்த்தை கூட அவராண்ட பேசியிருப்பார். நீ யார், எந்த இடத்துலேருந்து வந்திருக்க அப்படின்னு பாபா ஒரு கேள்வி கூட கேட்டிருக்க மாட்டார். ஆனால் பாபாவுடைய அந்த தூய்மையான தரிசனத்தின் மூலம் அவருடைய மனசார்ந்த பிரச்சனை எல்லாமே நீங்கியிருக்கும். அப்போ அவர் மனசுக்குள்ள ஒரு கேள்வி எழுப்புவார். என்னன்னா, என்ன இது ஒரு வியக்கத்தக்க ஒரு சக்தி பாபா கிட்ட, பாபா ஒரு வார்த்தையும் பேசலை, என்ன மேற்கொண்டு ஆசீர்வதிக்கம் பண்ணலை, நீ யாரு எங்கிருந்து வந்திருக்கோம் கேட்கல, ஆனால் பாபாவுடைய அந்த திருமுகத்தை பார்த்த உடனே எனக்கு மனசார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கிடுச்சு, இது ஒரு அற்புதமான நிகழ்வு அப்படின்னு சொல்லிட்டு திரு காக்காஜி வைத்தியா சப்தரிங்கி தேவிக்கு நன்றி சொல்லுவார், பாபாவுக்கு நன்றி சொல்வார். அங்கு பன்னெண்டு நாள் ஷிரடியில் தங்கி இருந்து பாபாவுடைய தெய்வீக முகத்தை பார்த்து ஆனந்தத்தோடு மீண்டும் மணிக்கு வந்து தேவியான நன்றிகள் சொல்லியிருப்பாங்க. அப்படிப்பட்ட புனிதமான ஸ்ரீ சப்தரிங்கி தேவியை தான் இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ண வந்திருக்கோம். சைரம் சைரம் நம்ம ஷிரடியிலிருந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சப்தரிங்கி தேவி கோயில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நூற்றி இருபத்தி ஆறாவது கிலோமீட்டரில் நாசிக்கில் இருந்து வனி என்ற ஒரு கிராமத்தில் மலை மேலே ஸ்ரீ சப்தரிங்கி தேவி கோயில் அமைஞ்சிருக்கு.
இந்த கோயிலுக்கு நீங்கள் ஷிரடியிலிருந்து வரணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எர்லி மார்னிங்காக, அதாவது ஷிரடியிலிருந்து ஒரு நாலு மணி வாக்கில் காலையில் புறப்பட்டீங்கன்னா இந்த கோயிலுக்கு நீங்கள் கரெக்டாக ஒரு எட்டு மணிக்கு வந்துடலாம். கிட்டத்தட்ட மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஆகும். இந்த கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இரண்டு வழியாக மலை மேலே ஏறலாம். ஒன்று வந்து நடப்பாதை, இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த இழுவை ரயில் மூலிமா நீங்கள் மேலே ஏறலாம். எங்கள் குழு பார்த்தீங்கன்னா இழுவை ரயில் மூலியம் தான் நாங்கள் மேலே போனோம். இழுவை ரயிலில் நீங்கள் போனீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஆட்சிக்கு உள்ளே வந்தீங்கன்னா இங்கே வந்து புக்கிங் ஆஃபீஸ் இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு அப் அண்ட் டவுனுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா வாங்குறாங்க. அதாவது அப்புக்கு அறுபது ரூபாவும் டவுனுக்கு அறுபது ரூபாவும் சேர்த்து நூற்றி இருபது ரூபா ஒரு நபருக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த என்ட்ரன்ஸ் வழியாக நம்ம உள்ளே போகும்பொழுது நமது உடைமைகள் எல்லாமே செக் பண்ணுவாங்க. அப்படியே செக் பண்ணிவிட்டு இந்த வேலை நம்ம உள்ளே போயிட்டே இருக்கணும். இங்கிருந்து பார்த்தீங்கன்னா நம்ம மலை மேலே ஏறுறதுக்கு நமக்கு அந்த இழுவை ரயில் மூலியம் குறைஞ்சது நமக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம மேலே போயிட்டு நம்ம சப்தரிங்கி தேவியை வந்து வழிபடலாம். நமக்கு பார்த்திங்கன்னா படிக்கட்டு வழியாக போனீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஸ்லோவாக நடந்தால் கூட நம்மளுக்கு ஒரு நாற்பதுலேருந்து ஒரு நிமிஷம் மேலே ஆகும். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா இழுவை ரயில் ஏறத்துக்கு இந்த ஒரு பத்து படிகளை ஏறி நம்ம வந்து மேலே வந்துட்டுருக்கோம். இந்த இடத்துல வந்து ஒரு வெயிட்டிங் ஆளாக போட்டிருப்பாங்க. இதை தாண்டி வந்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு நுழைவாயில் இருக்கும். இங்கே டிக்கெட்டை நீங்கள் ஸ்கேன் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா சைரம் இந்த இடத்துல இழுவை ரயில் இருக்கும். இந்த இழுவை ரயிலில் நீங்கள் வந்து அமர்ந்துட்டு இந்த இழுவை ரயில் மூலம் நீங்கள் மலைக்கு போனீங்கன்னா கரெக்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நீங்கள் மலைக்கு போகலாம். மலைக்கு போயிட்டு ஸ்ரீ சப்தரிங்கி தேவியை நீங்கள் வந்து வழிபடலாம். இந்த வாகனத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பேட்ச் பேட்சாக அதை ரேக் ரேக்காக போட்டிருக்காங்க. ஒரு பக்கம் ஆறு பேரும் இன்னொரு பக்கம் ஆறு பேரும் சொல்லிட்டு ஒரு நாலு கமாண்ட்மெண்ட் இருக்குது, நாலு அஞ்சு கமாண்ட்மெண்ட் இருக்குது. ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அழகான இந்த மலை தோற்றங்கள் எல்லாமே பார்த்துக்கிட்டு நம்ம தேவியை எப்படி தரிசனம் பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே ஒரு சந்தோஷத்தை வர வச்சுக்கிட்டு அப்படியே மெல்ல இந்த வண்டியில் நம்ம மேலே ஏறும் பொழுது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆனந்தமாக இருக்குது. ஏன்னா இந்த சப்தரிங்கி தேவி வந்து பார்த்திங்கன்னா அந்த காலகட்டத்திலேயே இந்த கோயிலில் பூச்சாரியாக இருந்த திரு காக்காஜி வைத்தியோடைய பிரச்சனையை பாபா கிட்ட ஷிரடிக்கு அமைச்சு அந்த பிரச்சனையை பாபா மூலியமாக நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க. அப்போ பாபாவுக்கும் தேவிக்கும் உள்ள அந்த அழகான ருணால பந்தம் வந்து மிக மிக புனிதமானது சைரம். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா கீழே இருந்து மேலே வந்துட்டோம். மேலே வந்து இறங்கின உடனே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல குறைஞ்சது ஒரு இருபது படிக்கட்டுலாம் இருக்கும். அந்த இருபது படிக்கட்டை நீங்கள் தாண்டிட்டீங்க சொன்னால் ரைட் சைடில் ஆனைமுகத்தானுடைய அந்த அழகான மூர்த்தி இருக்கும். நம்ம ஆனைமுகத்தான தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளுக்குள்ளே நம்ம வந்தோம்னா இந்த அழகான மலை உச்சியெல்லாம் நம்ம பார்த்துட்டு அப்படியே ரைட் சைடில் நம்ம இந்த பக்கம் திரும்பணும்னா நம்ம தேவியோடைய திருமுகத்தை நம்ம பார்க்க முடியும் சைரம். இப்போ நம்ம ஸ்ரீ சப்தரிங்கி தேவியை நெருங்கிட்டோம். தேவியோடைய தரிசனமும் நம்ம பெற்றுட்டோம். இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இரண்டாவது முறை தேவி வந்து தரிசனம் கொடுக்குறாங்க. நம்ம சப்தரிங்கி தேவிக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளும் நமஸ்காரத்தையும் நம்ம தெரிவிக்கிறோம். சரி, ஷிரடிக்கு போகக்கூடிய நம்ம பாபாவுடைய பக்தர்கள் பார்த்தீங்கன்னா ஷிரடிக்கு போயிட்டு துவாரகமாயி, சாவடி, லண்டி தோட்டம், அப்துல் பாபா காட்டேஜ் இது எல்லாமே தரிசனம் பண்ணுறோம். ஆனால் ஷிரடியிலிருந்து ஒரு முறையாவது நீங்கள் வந்து நாசிக்கில் இருந்து வனி என்ற ஒரு கிராமம் இருக்குது. இந்த வனி என்ற கிராமத்தில் தான் ஸ்ரீ சப்தரிங்கி தேவி கோயில் மாதா அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலுக்கு போயிட்டு தயவு செஞ்சு எல்லாமே தரிசனம் பண்ணுங்க. ஏன்னா பாபாவுடைய புனிதமான நூல் ஸ்ரீ சாய் சச்சரிதத்தில் ஸ்ரீ சப்தரிங்கி தேவியை பற்றி ரொம்ப ரொம்ப அற்புதமாக சொல்லியிருப்பாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம் தான் ஸ்ரீ சப்தரிங்கி தேவி. நம்ம ஷிரடியிலிருந்து ஸ்ரீ சப்தரிங்கி தேவியை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நமக்குண்டான பயண நேரம் கண்டிப்பாக மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஆகும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஷிரடியிலிருந்து நாசிக் கடந்து நாசிக் அப்புறமா தான் இந்த கோயில் வனியில் இருக்குது. ஷிரடியிலிருந்து நூற்றி இருபத்தாறு கிலோமீட்டரும் நாசிக்கிலிருந்து வெறும் அறுபது கிலோமீட்டரில் அமைஞ்சுள்ளது தான் ஸ்ரீ சப்தரிங்கி தேவி கோயில். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா நாசிக் அடுத்த வனி என்ற ஒரு கிராமத்தில் மலை மேலே தான் அம்மா வந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுக்குறாங்க. ஷிரடிக்கு போனால் ஒரு முறையாவது நீங்கள் நாசிக் அடுத்த வனியில் அமைஞ்சுள்ள ஸ்ரீ சப்தரிங்கி தேவியை மாதாவை வந்து தரிசனம் பண்ணுங்க. ஏன்னா சப்தரிங்கி தேவி மாதாவுடைய அருள் வந்து ஒவ்வொரு சாய் பக்தர்களுக்குமே போகணும். ஏன்னா இங்கே இருக்க தாய் வந்து இங்கே இருக்க பூச்சாரியோடைய மனசார்ந்த பிரச்சனையை ஷிரடிக்கு அனுப்பிச்சு ஷிரடியில் பாபாவுடைய தெய்வீகமான தரிசனம் பெற்ற பிறகு அந்த பூச்சாரிக்கு மனசார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்க இருக்கு. அப்படிய தாயோடைய அருள் பார்த்தீங்கன்னா பேரருளாக இருக்கும். அப்படிப்பட்ட தாயை ஒரு முறையாவது நீங்கள் நாசிக்கில் வணிக்கு போயிட்டு அங்கே தேவியோடைய அருளை வேண்டி நீங்கள் நில்லுங்க. உங்களுக்கான அந்த பிரார்த்தனை எல்லாமே நம்ம சப்தரிங்கி தேவி மாதா நிறைவேற்றி கொடுப்பாங்க. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.